விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு 2025 அக்டோபர் மாதம் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் மற்றும் புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் போன்ற இரண்டு கிரகங்களையும் குரு பார்த்து பலப்படுத்துகிறார். குருவின் சுபபார்வை புதன் மற்றும் செவ்வாயின் மீது விரயஸ்தானத்தின் மீது விழக்கூடிய இந்த நேரம் என்பது விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே நல்லபல யோக பலன்களை உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த குரு புதன் செவ்வாய் போன்ற கிரகங்களின் தொடர்பு காரணமாக குரு மங்களயோகம் குரு புதயோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஆசைப்படுவதை விட அபரிவிதமாக எந்த ஒரு பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் எளிதான முறையில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களை எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களை அதிர்ஷ்டயோகங்களையும் இந்த குரு மங்களயோகம் மற்றும் குரு புதயோகம் உங்களுக்கு உருவாக்குகிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்களை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றயோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. தொட்ட பணிகள் அனைத்திலும் உறுதியாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு மங்களயோகம் குரு புதயோகத்தின் காரணமாக பலவிதங்களான மங்களகரமான சுபநிகழ்வுகள் எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் எளிதாக கைகூடி வரும். விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட மங்களகரமான நிகழ்வுகள் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தை இனிமையை மகிழ்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கிறது. அது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைய உங்களுக்கு எளிதாக கைகூடி வரும் என்பதை புதன் செவ்வாய் மற்றும் குரு தொடர்பு உறுதி செய்து கொடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் உங்களுடைய அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் மங்களகாரகரான செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாயின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை செவ்வாயும் புதனும் பார்வையிடுகிறார்கள். எனவே அமோகமான அபாரமான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிச்சயமாகவே செலவு ஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. இந்த தருணங்களில் வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகளை நிறைந்து அள்ளிக் கொடுக்கும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணவிரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி அனுகூல பலன்களை அள்ளிக் கொடுப்பார்கள். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். அதுமட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த நேரத்தில் அதீதமாக துளி அளவு தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பலவிதங்களான காரியங்களை கையாண்டு வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்றிருப்பதால் அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் குறைந்து மறையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கின்ற புதன் விரயத்தில் மறையக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் புதன் சேர்க்கை பெற்றிருப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் வெற்றிகரமாக லாபகரமாக அமையும். எல்லா விதங்களிலிருந்தும் நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். அலைச்சல்களும் பணிச்சுமைகளும் மன உளைச்சல்களும் குறைவது மட்டுமல்லாமல் அறிவுதிறனும் விவேகமும் வீரமும் சக்தியும் ஒன்று சேரக்கூடிய இந்த நேரத்தில் அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். புதன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது அபரிவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த பணிகளை கூட புத்தி தெளிவுடன் சிறப்பாக கையாண்டு அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு நன்மைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். செவ்வாய் அள்ளி கொடுக்கக்கூடிய தைரியங்களையும் வீரங்களையும் பயன்படுத்தி அதிவிரைவாகவும் அதிரடியாகவும் அபரிவிதமாகவும் எல்லா பணிகளையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் யோகங்களும் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இனிமையாக வாழ்ந்து காட்டக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த தருணம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் புதிதாக சொத்து நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வீட்டிற்கு தேவையான பொருள்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் அபரிவிதமான நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் செயல்படுத்த முடியும். இந்த நேரத்தில் முன்னேற்ற யோகங்களுக்கான வளர்ச்சி வாய்ப்புகளுக்கான நல்லபல புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் உங்களை தேடி வரும். உங்களுடைய நீண்டகால ஆசை நிறைவேறும். வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த மகிழ்ச்சிகரமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை முற்றிலுமாக நீக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள முடியும். கண்டிப்பாகவே பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்லபல நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக அரசியல் துறை கலைத்துறையில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும்.
மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. நீங்கள் பங்கு பெறக்கூடிய போட்டிகளில் வெற்றி பெற முடியும். வீட்டில் கெட்டிமேல ஓசை அபரிவிதமாக கேட்கும். சுபகாரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். விவசாயத்தில் விளைச்சல்களும் பணவரவுகளும் உண்டு. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். வருமானங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்பங்களை செயலாக்கம் செய்ய முடியும். விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு இந்த புதன் செவ்வாய் சேர்க்கை காரணமாக பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன் கம்பீரமாக கௌரவமாக தலைநிமிர்ந்து வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புஜனும் சக்திக்கும் வீரத்திற்கும் நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளது. விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இனிதான் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அமோகமான நல்லபல நிகழ்வுகள் அமைகின்றன. வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனும் மங்களகாரகன் சகோதரகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயும் மிகவும் பலமாக ஒன்று சேரக்கூடிய இந்த நேரம் என்பது அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பிரம்மாண்டமாக அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருப்பவர்தான் மங்களகாரகரான செவ்வாய். இப்படிப்பட்ட செவ்வாய் அதிரடியாக துரிதமாக அதிவிரைவாக வீரத்துடன் தைரியத்துடன் பலவிதங்களான பணிகளை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுக்கு ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சக்திகளையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக அமைந்துள்ளார். வீரத்தின் தைரியத்தின் தன்னம்பிக்கையின் ஊற்றாகவும் செவ்வாயும் விவேகத்தின் அறிவின் துவக்கமாகவும் இருக்கக்கூடிய புதனும் ஒன்று சேர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாகவே வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. தைரியத்தையும் வீரத்தையும் துணிச்சல்களையும் விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் அதிவிரைவாகவும் அதிரடியாகவும் பல விதங்களான பணிகளை வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான ஆற்றல்களை யோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து பெற முடியும். எனவே நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகளும் லாபங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே கைகூடி வருகிறது. நவகிரகங்களின் தளபதி சேனாதிபதி மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களான மங்களகரமான பணிகளை எளிதாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
அது மட்டுமில்லாமல் அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று செலவுஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே மனமகிழ்ச்சியும் மனநிறைவும் மன இனிமையும் அபரிவிதமாக காணக்கூடிய விதத்தில் பல விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மனதில் நினைத்து கொண்டிருப்பதை விட சிறு சிறு அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் இருந்தாலும் கூட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான லாபங்களையும் ஆதாயங்களையும் காரிய வெற்றிகளையும் இனிதாக அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த மாதிரியான வாய்ப்புகளை கை நழுவவிடாமல் கனகச்சிதமாக செம்மையாக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் உங்களுக்கு லாபாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் அதே நேரத்தில் 8ஆம் இடத்தின் அதிபதியாக அஷ்டமாதிபதியான புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாக அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் செலவு ஸ்தானத்திற்குள் மறைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் செலவு ஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறுவது என்பது புத்தியும் சக்தியும் வீரமும் விவேகமும் ஒன்று சேரக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு அமைவதால் நிச்சயமாகவே உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் காயப்படுத்தியவர்கள் முன் கௌரவமாக தலைநிமிர்ந்து கம்பீரமாக வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் இனி நீங்கள் எந்த பணியை கையாண்டாலும் அவற்றில் அபரிவிதமான காரிய வெற்றிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் நல்லபல முன்னேற்ற யோகங்களும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக எளிதாக நிறைய கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் தாமதங்கள் நெருக்கடிகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பணிகளிலும் இருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் நிறைந்து பெறக்கூடிய நேரமாக இந்த நேரம் கண்டிப்பாகவே அமைகிறது. சத்தியம் புத்தியும் வீரமும் விவேகமும் ஒன்று சேரக்கூடிய இந்த தருணம் என்பது விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான யோக பலன்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான ஒன்றாக கருதப்படுகிறது. பரிகாரம்: புதன்கிழமை விரதமிருந்து நவக்கிரகங்களுக்கு தீபங்கள் ஏற்றி அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும்.